வணக்கம், my name is Chandrasekar, my professional gas stove repairing.
My professional gas stove repairing.
பொதுவாகவே நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்பு சரியாக இல்லை, அந்த கேஸ் அடுப்பு வந்து நம்மளே வந்து சரி செய்து கொள்ளலாமா என்ற கேள்வி வந்து நிறைய வீட்டில் வந்து உண்டு. கண்டிப்பாக நீங்கள் வந்து சரி செய்து கொள்ளலாம். முதல் நீங்கள் சரி செய்வதற்கு முன்னாடி சில விஷயங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். கேஸ் அடுப்பை நம்ம பயன்படுத்தும் போது எப்போவுமே கேஸ் அடுப்பை வந்து ஃபர்ஸ்ட் வந்து பொங்க விடக்கூடாது. சமையல் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அருகில் வந்து நிற்கிறது கிடையாது. அந்த பால் பால் இது மாதிரி சம்மந்தப்பட்ட பொருள், அரிசி இது மாதிரி வடிக்கும் போது பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்பில் வந்து கண்டிப்பாக வந்து பொங்க விட்டுருவாங்க. முதல் விஷயம். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, சமையல் பண்ணும்போது எப்போவுமே நம்ம வந்து அருகில் வந்து நிற்கணும். யாராவது கூப்பிட்டா கூட நம்ம என்ன பண்ணணும்னா, அவசர தேவைன்னா சிம்ல வச்சுட்டு நீங்க வந்து அதை போய் இது பண்ணிட்டு அதன் பிறகு அடுப்பை வந்து உடனடியாக வந்து கவனிக்கணும். சரியா கவனிக்கிறது கிடையாது நிறைய பெண்கள். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் இது மாதிரி பிரச்சனைகள் வந்து உருவாகும். அதற்கு காரணமே நீங்க தான். அதனால வந்து கேஸ் அடுப்பு பயன்படுத்தும் போது சரி செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி நம்ம சொன்னோம். அதை வந்து கண்டிப்பா அதுக்கான பதில் உண்டு. நீங்க எப்பவுமே அடுப்பு வந்து பயன்படுத்தும் போது பொங்கி வடிஞ்சிருச்சுன்னா உடனடியாக அந்த டாப் என்ன செய்யணும், சமையல் ஒர்க் முடிஞ்ச உடனே அந்த டாப்பை எடுத்து தண்ணியில போட்டு ஆரம்பி அதை கிளீன் பண்ணி ஸோ ஃபிக்ஸ் பண்ணி நீங்க பயன்படுத்திக்கலாம். முதல் விஷயம். அதே மாதிரி கேஸ் அடுப்பை வந்து உடனடியாக சமையல் ஒர்க் முடிஞ்ச உடனே தொடச்சி கிளீன் பண்றது ஒரு நல்ல விஷயம். பர்னர்ல வந்து அதிகமா வந்து பொங்க விடக்கூடாது. பொங்க விடுறதுனால ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேஸ் அடுப்பு பர்னர் burner டாப் வந்து மாசத்துல ஒரு நாலு ட்ரிப் அல்லது மூணு ட்ரிப் வந்து நீங்க வந்து கிளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கேஸ் சிலிண்டர் தீரும் போது பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கறி பிடிக்கும். அது மாதிரி நேரங்கள்ல நீங்க அந்த டாப்பை எடுத்து நல்லா தண்ணி போட்டு அலம்பி கிளீன் பண்ணிட்டு ஜெல் ஜெல் இது மாதிரி இது விஷயங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். சில கெமிக்கல்ஸ் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அதை பயன்படுத்தி கிளீன் பண்ணிட்டு அதன் பிறகு அந்த அடுப்பை வந்து டாப்பை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி அடுப்பெல்லாம் கிளீன் பண்ணி தொடர்ச்சி நம்ம பயன்படுத்தும் போது அந்த அடுப்பு வந்து நல்ல முறையில எரியும். இது மாதிரி நீங்க வந்து கேஸ் அடுப்பை வந்து நீங்களே வந்து சில விஷயங்களை வந்து சரி செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பா எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க. இப்படிக்கு உங்கள் சந்திரசேகர். நன்றி, வணக்கம்.